வணக்கம். நான் இன்னைக்கு உங்கள்ட்ட வீட்ல இருந்துகிட்டே வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பத்தி தான் உங்கள்ட்ட நான் பேச போறேன். இது என்ன அப்படின்னா, அமேசான் மாதிரி ஒரு ஆன்லைன் ஷாப்பிங். நம்ம கம்பெனியோட பேரு axisindia.com. Amazon என்ன பண்ணுங்க, நீங்க மொபைல்ல உங்களுக்கு தேவையான பொருளை ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா, ஒரு 3 to 5 டேஸ்ல உங்களுக்கு டோர் டெலிவரி பண்றாங்க. சேம் அதே தான் axisindia.comமும் பண்றாங்க. 2 5 டேஸ்ல வந்து டெலிவரி கொடுக்குறாங்க. ஆனா ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறாங்க. So life time free delivery. ரெண்டாவது, அமேசானுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, அமேசான் கடைசி வரைக்கும் நம்மள ஒரு கஸ்டமராக தான் வச்சிருக்காங்க, ஒரு பொருள் வாங்கக்கூடிய நபராக தான் வச்சிருக்காங்க. ஆனால் axisindia.com உங்களுக்கு ஒரு வருமானமும் தர்றாங்க.
ஓகே, அமேசான் வருமானம் தரல, ஆனால் axisindia.com வருமானம் தர்றாங்க. எப்படி? சிம்பிள் கான்செப்ட், பட் வேர்ல்டுலேயே நம்ம தான் இந்த கான்செப்டை பண்ணுறோம். என்ன சார் அப்படின்னா, இப்போ அமேசான் நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நம்ம நண்பர் மூலமாக நமக்கு தெரிஞ்சிருக்கும். அவருக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா, விளம்பரம் மூலமாக தான் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அமேசான் அப்படிங்கிற கம்பெனி யூடியூப்லையும் டிவிலையும் விளம்பரம் பண்ணுறது மூலமாக தான் மக்களுக்கு தெரியுது. ஸோ அப்படி அந்த விளம்பரத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த சார்ட்டை பாருங்கள். இது வந்து ஜென்ரலாக ஒரு கம்பெனியோட விளம்பரம். சன் டிவியில் 2000 ரூபா பர் செகண்டுக்கு, விஜய் டிவியில் 2050 ரூபா பர் செகண்டுக்கு. இது வந்து கூகுளில் சர்ச் பண்ணி எடுத்தது தான். அப்படி கணக்கு பார்த்தோம் அப்படின்னா, ஜென்ரலாக ஒரு 10 சேனலில் ஒரு நாளைக்கு 10 முறை மட்டும் விளம்பரம் பண்ணாங்க அப்படின்னாலே கிட்டத்தட்ட எவ்வளோ ரூபா வருதுன்னா 18 கோடி ரூபா வருது. அதேமாதிரி நியூஸ் பேப்பருக்கு எடுத்துட்டோம்னா 5 நியூஸில் ஒரு மாதத்துக்கு 4 முறை விளம்பரம் பண்ணாலே 16 கோடி ரூபா வருது. இது போக விளம்பரத்தில் நடிக்கிற செலிபிரிட்டி அண்ட் டைரக்டர்ஸ் இப்படி கணக்கு பண்ணோம்னா பர் மந்த் 45 கோடி ரூபா செலவு பண்ணுறாங்க விளம்பரத்துக்கு மட்டும் ஜென்ரலாக ஒரு சில கம்பெனிஸ். ஆனால் அமேசான் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு வேர்ல்டு வைட் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது இன்னைக்கு வேர்ல்டு வைட்னா குறைந்தபட்சம் ஒரு 1000 சேனல்லையாச்சும் அவங்க விளம்பரம் கொடுப்பாங்க. அப்படி கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா யூடியூப் இதெல்லாம் இதில் வந்து சேர்க்கல, யூடியூப்லாம் சேர்க்கல. அப்படி சேர்க்காமலே கணக்கு பண்ணோம் அப்படின்னா மினிமம் அமேசான் கம்பெனி 500 கோடி ரூபா பர் மந்த் செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிறதா ரிப்போர்ட். இவ்வளோ கோடி ரூபா செலவு பண்ணி விளம்பரம் பண்ணுறாங்கல்ல, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, பொருள் டிவிக்காரவங்க வாங்குறாங்களா இல்லை நீங்களும் நானும் வாங்குறோமா? நீங்களும் நானும் தானே வாங்குறோம். இதுதான் axisindia.com யோசிச்ச புதுமையான யுக்தி. என்ன அப்படின்னா, நீங்கள் தானே பொருள் வாங்குறீங்க, ஓகே, நீங்களே 2 பேர்ட்ட விளம்பரம் பண்ணுங்க, அந்த காசை நான் உங்கள்கிட்ட தர்றேன். இதாங்க கான்செப்ட். இது வேர்ல்டுலேயே நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணுறோம்.
சரி, வருமானம் சம்பாதிக்கணும்னா என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, பொருள் வாங்கணுமா? கிடையாது. இல்லை பொருளை விற்கணுமா? அதுவும் கிடையாதுங்க. அப்போ என்ன பண்ணால் வருமானம் தர்றாங்க அப்படின்னா, axisindia.com விளம்பரம் பண்ணால் உங்களுக்கு வருமானம் தர்றாங்க. வேர்ல்டுலேயே முதன் முறையாக axisindia.com தான் இந்த விஷயத்தையே பண்ணுறாங்க. இது வரைக்கும் யாரும் பண்ணலை. இதில் நீங்கள் ஜூம் மூலமாக வீட்டில் இருந்தே சம்பாதிக்க முடியும். அல்லது நீங்கள் ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, இப்போது நீங்கள் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் உழைச்சா கூட ஒரு வருடத்தில் ஒரு 5 லட்ச ரூபா சம்பாதிக்க முடியும். அதற்கு பிறகு மாதம் மாதம் 1 லட்சம் சம்பாதிக்க முடியும். நீங்கள் முழு நேரமாக உழைக்க தயார்னா 3 மாதம் தொடர்ச்சியாக உழைச்சிங்க அப்படின்னா மாதம் மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்க முடியும். ஸோ நீங்கள் தனியாக வேலை பார்க்கணுமா? அதுவும் கிடையாது. இது வந்து டீம் ஒர்க். நாம் ஒரு குழுவாக இணைந்து தான் உழைக்க போகிறோம். ஸோ இந்த வருமானம் நமக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய தலைமுறைக்கும் இந்த வருமானம் வந்துகிட்டு இருக்கும். அப்படி ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த axisindia.com. So உழைக்க தயார் அப்படின்னா கால் பண்ணுங்க. அதர்வைஸ் உங்கள் நண்பருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. Thank you.